அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான அதே சமயம் ரொம்பவே சுவையான வாழைப்பூ பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூவில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. உடம்புல வந்து பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். சுகர் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையை வலுப்படுத்துறதுக்கும் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்சர் ப்ராப்ளத்தையும் க்யூர் பண்ணுது. இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த வாழைப்பூவில். சாதாரணமாக வாழைப்பூ கொடுத்தா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அதை பருப்பு உருண்டையாக பண்ணி குழம்புல போட்டு கொடுத்தோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த வாழைப்பூ பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழம்புக்கும் பருப்பு உருண்டைக்கு ஊற போட போகிறோம். ஃபஸ்ட்டு பருப்பு உருண்டைக்கு 3/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இதோட கூடவே 2 வரமிளகா. இங்கே வந்து குழம்பு பண்ணுறதுக்கு 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, இந்த மூணையும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டையுமே நல்லா ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. ஒரு 1 ஹவர் இது ரெண்டுமே நல்லா ஊறட்டும். இங்கே வந்து வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக வாழைப்பூவை கல்லன் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா அதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியில் கொஞ்சமாக மோரை விட்டு இந்த வாழைப்பூ வந்து நம்ம போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் அதோட துவர்ப்பு தன்மையும் போகும், வாழைப்பூ வந்து கலர் மாறாமலும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ வந்து கரெக்டாக ஒரு 1 ஹவர் ஆயிருக்கு. பாருங்கள், அந்த பருப்பு உருண்டைக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். அந்த பருப்பு மிளகாய் எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ பருப்பு உருண்டை பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஊறின வரமிளகாயை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடியில் மிளகாயை சேர்த்துட்டு பருப்பை சேர்த்திங்கன்னா நல்லா அரைப்பட்டு வரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். பருப்பு சேர்க்கும் போது நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து நல்லா கெட்டியாக தான் அரைச்செடுக்க போகிறோம் உருண்டை பண்ணுறனால. தேவையான அளவு உப்பு, இந்த பருப்பு உருண்டைக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். அப்புறமா குழம்புக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியை சேர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுலேயே வாழைப்பூவை போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுக்க போகிறோம். வாழைப்பூவை வந்து நம்ம ஆட் பண்ணும்போது அந்த மோரும் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா அவ்வளோ துவர்ப்பு தன்மை அந்த மோரில் தான் இறங்கியிருக்கும். அதனால் நல்லா வடிச்சிட்டு வெறும் வாழைப்பூவை மட்டும் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த வாழைப்பூ வந்து மேலே தெரியணும். அந்த மாதிரி தெரியும் போது அந்த வாழைப்பூவோட அந்த தெரிஞ்சு அப்படியே நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கெட்டியாக அரைச்சோம்னா ஈஸியாக நமக்கு உருண்டை பிடிக்க வரும். பருப்பு உருண்டையை அழகாக பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா தண்ணி விடாமல் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, அழகாக பிடிக்க வரும். இப்போ வந்து எல்லா உருண்டைகளையுமே நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு. இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 2 இட்லி பிளேட்ஸ் வந்திருக்கு. மொத்தமாக 18 உருண்டைகள் வந்திருக்கு. அதை வந்து நம்ம இப்போ வேட்டில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். மூடிடலாம். நல்லா ஒரு 15 மினிட்ஸ் இது வந்து நல்லா வேகட்டும்.
அதுக்குள்ளே இங்கே குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தாச்சு. இதோட கூடவே 2 பழுத்த மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வர மிளகா, பச்சை மிளகா நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு. அதை வந்து இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்று மட்டும் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்ச அந்த ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா அதை வந்து உள்ளே சேர்த்துக்க போகிறோம். தனியா வந்து இன்னும் நல்ல ரெசிபிக்கே ஒரு வாசனையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். இதோட கூடவே கொஞ்சம் ஜீரகத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியை விட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து நம்ம இப்போ மோரை ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக மோர் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா புளிக்காத மோராகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சிலுப்பிக்கலாம். எதுக்கு இந்த மாதிரி சிலுப்புறோன்னா, இப்போ இதை வச்சு நம்ம குழம்பு பண்ணும் போது அந்த மோர் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம சிலுப்பி எடுத்துக்கிறோம். இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த விழுதோட மோரை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு ரெண்டையும் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம பருப்பு உருண்டைக்கு மட்டும்தான் வந்து உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். அதனால் இப்போ நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். கடாயில் ஆட் பண்ணிவிட்டு நான் இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துப்பேன். பாருங்கள், இப்போ கடாயில் ஆட் பண்ணும்போது கொஞ்சம் திக்கான மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணியும் வந்து சேர்க்க போகிறோம். தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது, ஒரே ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். ஏன்னா மோரை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம். அது ஒரு கொதி வரதுக்குள்ளே இங்கே ஒரு 15 மினிட்ஸ் ஆகி நம்ம ஓப்பன் பண்ணி பிளேட்ஸ் எடுத்து வெளியே வச்சுட்டோம். உருண்டைகள் எல்லாமே சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு மேலே அழகாக அந்த வாழைப்பூவோட அவ்வளோ அழகாக வந்திருக்கு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த குழம்புல ஆட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே குழம்பு வந்து ஒரு கொதி வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம குழம்ப பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கொதிச்சு வரணும் லேசாக. இந்த டைமில் வந்து இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். உருண்டைகளை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு கலந்து விடக்கூடாது. ஃபஸ்ட்டு அந்த 18 உருண்டைகளையும் உள்ளே சேர்த்துருவோம். நல்லா சேர்க்க சேர்க்க அந்த உருண்டையில் நல்லா எசன்ஸ் எல்லாம் இறங்கி அந்த உப்பு காரத்தோட அந்த மோர் எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கி பைண்டாகி வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. உருண்டைகளை நம்ம தொட வேண்டாம், எல்லாமே நல்லா சேரட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. சேர்ந்து ஒரு கொதி வருது. இந்த டைமில் அப்படியே நீங்கள் மெதுவாக எடுத்தீங்கனாலே நல்லா அழகாக அந்த உருண்டைகள்லாம் உடையாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி போட்டு அதே மாதிரி நீங்கள் வேட்டில் வேக வச்சு எடுத்து ஒரு 10 நிமிஷம் தொடாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா சேர்ந்து வந்துடும். உருண்டைகள் எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோம். இதுக்கு இப்போ ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடாயில் வந்து 2 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தையும் சேர்த்துருங்க. இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை தாளித்தது எல்லாத்தையும் அப்படியே வந்து நம்ம அந்த குழம்புல ஆட் பண்ணிடலாம்.
தாளிச்சதை குழம்புல சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த தாளிக்கும் போதே இந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை, அந்த வெந்தயத்தை தாளித்து போட்டிருக்கோம் அதோட வாசனைலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ரெண்டாங்க நான் உங்களுக்கு உருண்டைகளை எடுத்து காட்டுறேன். எல்லாமே அவ்வளோ அழகாக பைண்டாகி வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே சுவையான வாழைப்பூ பருப்புருண்டை குழம்பு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே வாழைப்பூ வச்சு இந்த பருப்பு உருண்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.